Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் தமிழ்நாடு அரசு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வெளிவந்திருக்க நியூ கவர்மெண்ட் ஜாப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்கை பொறுத்து சேலரி அண்ட் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு வேரி ஆகுது. அதே மாதிரி ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இனிஷியல் சேலரியே பர் மந்த்துக்கு மேக்ஸிமம் முப்பத்தாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. போஸ்டிங்ஸை பொறுத்து சேலரி உங்களுக்கு வேரி ஆகும். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸோ எதுவுமே கிடையாது. எல்லாருமே ஃப்ரீயாகவே ஆஃப்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். விண்ணப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு அக்டோபர் முப்பதாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷனாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்திங்கன்னா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட். ஸோ இந்த அப்ளிகேஷன் தான் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும். இங்கே உங்களுடைய நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்களோ அந்த போஸ்ட்டோட நேம், ஓகேங்களா? ஸோ அதை இங்கே ஃபில் பண்ணிடுங்க. இங்கே உங்களுடைய recent passport size colour photograph ஒட்டிடுங்க. அடுத்து இங்கே வந்து உங்களுடைய கேண்டிடேட்டோட நேம் கேபிட்டல் லெட்டர்ஸில் ரைட் பண்ணணும். அடுத்து உங்களோட ஜெண்டர் டீட்டெயில்ஸ், நீங்கள் ஆனா பெண்ணா அப்படிங்கிறத மேல் அண்ட் ஃபீமேல்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கான ப்ரூஃப் நீங்கள் அட்டாச் பண்ணணும். உங்களுடைய ஏஜ் என்ன அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணணும். அதாவது ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த டேட்டில் உங்களுடைய வயது என்ன அப்படிங்கிறத இங்கே கிளியராக மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய மெரிட்டல் ஸ்டேட்டஸ், திருமணமானவரா திருமணம் ஆகாதவரா அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய அப்பா பெயர் அல்லது கார்டியன் பெயர் அல்லது ஹஸ்பண்டோட பெயர் இங்கே ரைட் பண்ணிக்கணும். உங்களோட நேஷனாலிட்டி என்னவோ அதை இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அதோட டீட்டெயில் மென்ஷன் பண்ணிவிட்டு எந்த மந்த்து எந்த இயரு, ஃபஸ்ட் கிளாஸாக செகண்ட் கிளாஸாக எப்படி பாஸ் பண்ணீங்க, ஸோ அது மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே ஃபில் பண்ணிவிட்டு அதுக்குமே நீங்கள் ப்ரூஃப் அட்டாச் பண்ணணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு அதுக்குமே நீங்கள் ப்ரூஃப் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட கம்யூனிகேஷன் அட்ரஸ் ஃபுல் அட்ரஸ் கொடுத்துருங்க. அடுத்து உங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸ், மொபைல் நம்பர் அல்லது லேண்ட்லைன் நம்பர் எதுனாலும் இருக்கலாம், அதை இங்கே ஃபில் பண்ணிடுங்க. உங்களுடைய இமெயில் அட்ரஸ் இங்கே ஃபில் பண்ணிவிட்டு அதர் சர்டிஃபிகேஷன்ஸ் கோர்சஸோ அல்லது ஒர்க் ஷாப்ஸோ அல்லது ட்ரைனிங் அண்டர்டேக்கன்ஸ் ஏதாவது முடிச்சிருக்கீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் இங்கே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்குமே ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பிளேஸு டேட் எல்லாம் ஃபில் பண்ணிட்டு இங்கே உங்களோட சிக்னேச்சர் போட்டு இது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே self attested xerox copies attach பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அதை எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். இங்கேயுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் இதுதான், ஓகேங்களா?
District Social Welfare Officer, District Collectorate Campus, Old Building, Ground Floor, Coimbatore six four one zero one eight அப்படிங்கிற அட்ரஸ் தான் நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும். அப்ளிகேஷன் சென்ட் பண்ணுற லாஸ்ட் டேட் அக்டோபர் முப்பதாம் தேதி ஈவினிங் அஞ்சே முக்கால் மணிக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அப்ளிகேஷனோட சேர்த்து சென்ட் பண்ணிடக்கூடாது. ஒன்லி ஜெராக்ஸ் காப்பீஸ் தான், அதுவும் செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசோட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் செயல்படும் ஒன் ஸ்டாப் சென்டர்லேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒருங்கிணைந்த சேவை மையம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அங்கே தான் உங்களுக்கு வந்து ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. கான்ட்ராக்சுவல் பேசிஸில் தான் ரெக்ரூட் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கோயம்புத்தூர் மாவட்ட நோட்டிஃபிகேஷன் தான் இது. உங்களுக்கு போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தான் இருக்கும். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைய நிர்வாகி கேட்டகரியில் ரெண்டு வேக்கன்சிஸ் இருக்குது. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் ஒரு வேக்கன்சிஸ், தொண்டாமுத்தூரில் ஒரு வேக்கன்சிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் லா முடிச்சிருக்கணும், அல்லது மாஸ்டர் டிகிரியில் சோசியல் ஒர்க்கோ அல்லது எம்எஸ்டபிள்யூ சோசியல் ஒர்க்னா எம்எஸ்டபிள்யூ, ஸோ அதை வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஓகேங்களா? இருபத்தொன்னுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிர்வாக அமைப்பின் கீழ் பணிபுரிந்தவராக இருக்க வேண்டும். பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இருபத்தாலு மணி நேரமும் சேவை அளிக்கும் வகையில் சுழற்சி முறையில் வந்து பணிபுரிய விருப்பம் உள்ளவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு டே ஷிஃப்ட், நைட் ஷிஃப்ட் இந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும். ஸோ அதுக்கு நீங்கள் ஒர்க் பண்ண வில்லிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்ளூரை சார்ந்தவராக இருக்க வேண்டும். கோயம்புத்தூரில் இருக்கவங்களே விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு முப்பத்தையாயிரம் ரூபாய் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு முதுநிலை ஆலோசகரில் ரெண்டு வேக்கன்சிஸ், மேட்டுப்பாளையம் அண்ட் தொண்டாமுத்தூரில் ஒவ்வொரு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரியில் சோசியல் ஒர்க் வந்து முடிச்சிருக்கணும், அல் அல்லது டிகிரியில் கிளினிக்கல் சைக்காலஜி முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஓகேங்களா? இருபத்தொன்னுலேருந்து நாற்பது வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த போஸ்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா நிர்வாக அமைப்பின் கீழ் பணிபுரிந்தவராக இருக்க வேண்டும். அதே மாதிரி பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இருபத்தி நாலு மணி நேரமும் சுழற்சி முறையில் ஒர்க் பண்ண விருப்பம் இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உள்ளூரை சார்ந்தவராக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு சேலரி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பர் மந்த்துக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வழக்கு பணியாளர்கள், அதாவது கேஸ் ஒர்க்கர்ஸ் கேட்டகரியில் பன்னெண்டு வேக்கன்சிஸ் இருக்குது. மேட்டுப்பாளையமில் ஆறு வேக்கன்சிஸ், தொண்டாமுத்தூரில் உங்களுக்கு ஆறு வேக்கன்சிஸ் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்திங்கன்னா முதுகலையில் பட்டப்படிப்பில் சமூக பணியில், அதாவது சோசியல் ஒர்க்கில் நீங்கள் எம்எஸ்டபிள்யூ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா சேம் அதே தான், இருபத்தொன்னுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி நிர்வாக அமைப்பின் கீழ் பணிபுரிந்தவராக இருக்கணும். பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அதே மாதிரி டே ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட்னு ஒர்க் பண்ண வில்லிங்னஸ் இருக்கணும், அவங்க மட்டும் விண்ணப்பிங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உள்ளூரை சார்ந்தவராகவும் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ கேஷ் ஒர்க்கர் போஸ்ட்டுக்கு பர் மந்த்துக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்ப பணியாளர் ரெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. மேட்டுப்பாளையமில் ஒன்று, தொண்டாமுத்தூரில் ஒரு வேக்கன்சிஸ் இருக்கும். குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் graduate with diploma in computer I T அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு டிப்ளமோவில் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரோ அல்லது ஐடியோ முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள், ஓகேங்களா? கிராஜுவேஷன் பார்த்தீங்கன்னா any graduation, arts, science, B E, B Tech இந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிக்கணும். அதோடவே நீங்கள் டிப்ளமோவில் கம்ப்யூட்டரோ அல்லது ஐடியோ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி நிர்வாக அமைப்பின் கீழ் பணிபுரிந்தவராக இருக்கணும். பெண்களுக்கு முன்னுரிமை இருக்குது. சுழற்சி முறையில் பணியாற்ற விருப்பம் உள்ள இருக்கணும். உள்ளூரை சார்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாதுகாவலரில் நான்கு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. மேட்டுப்பாளையமில் இரண்டு வேக்கன்சிஸ், தொண்டாமுத்தூரில் இரண்டு வேக்கன்சிஸ், மொத்தம் நான்கு வேக்கன்சிஸ் இருக்குது, ஓகேங்களா? கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எயிட் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்டில் பாஸ் அல்லது ஃபெயில் நீங்கள் எலிஜிபிள் தான், ஓகேங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் எயித்து எயிட் ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கீங்கன்னா கம்பல்சரி பாஸ் பண்ணியிருக்கணும். அல்லது நீங்கள் டென்த்து படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் டென்த்தில் பாஸ் ஆனாலும் எலிஜிபிள் தான், ஃபெயில் ஆனாலும் எலிஜிபிள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்றுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி நிர்வாக அமைப்பின் கீழ் பணிபுரிந்தவராக இருக்கணும். பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபீமேல் மட்டும்தான் அப்ளை பண்ணணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது, மேலுமே வந்து அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா? இருபத்தி நாலு மணி நேரமும் சேவை அளிக்கும் வகையில் சுழற்சி முறையில் பணிபுரிய விண்ணப்பம் உள்ளவர்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்ளூரை சார்ந்தவராகவும் இருக்கணும், ஓகேங்களா? பன்னிரெண்டாயிரம் ரூபாய் பர் மந்த்துக்கு உங்களுக்கு சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பல்நோக்கு உதவியாளர் நான்கு வேக்கன்சிஸ் இருக்குது. மேட்டுப்பாளையமில் இரண்டு வேக்கன்சிஸ், தொண்டாமுத்தூரில் இரண்டு வேக்கன்சிஸ், ஓகேங்களா? கல்வி தகுதி சேம் அதே தான், எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது டென்த்து பாஸ் அல்லது ஃபெயில் நீங்கள் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தொன்னுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி நிர்வாக அமைப்பின் கீழ் பணிபுரிந்தவராக இருக்கணும். பெண்களுக்கு முன்னுரிமை, எல்லா போஸ்டிங்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீமேல் கேட்டகரிக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதே மாதிரி சுழற்சி முறையில் ஒர்க் பண்ண வில்லிங்காக இருக்கணும். டே ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட் உங்களுக்கு மாற்றி மாற்றி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஷிஃப்ட்டு மாற்றி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ண வில்லிங்னஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உள்ளூரை சார்ந்தவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பர் மந்த்துக்கு உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம், தொண்டாமுத்தூர் இந்த ரெண்டு லொக்கேஷன்ஸில் தான் உங்களுக்கு மேக்ஸிமம் போஸ்டிங்ஸ் இருக்கும், ஓகேங்களா? லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் முப்பதாம் தேதிக்குள்ளே அவங்க கைக்கு அப்ளிகேஷன் கிடைக்கிற மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும். அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணுவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கான கால் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ அவங்க சொல்லியிருக்க டேட்டில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். முக்கியமாக உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட், ஜெராக்ஸ் காப்பீஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ளை பண்ண விருப்பப்படுறவங்க, இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.